ராவணனை போற்றினான்னு கண்ணதாசன் இவர் கம்பனை படிக்க போய் தான் பாடியிருக்கார், சும்மா ஏமாத்தல. என்ன ராவணன் அவனை ஏன் போற்றுறான் தெரியுமா? தோற்றுத்தானே போறான். தோட்டு போறான், எப்படி போறான்? மாதரும் எவையும் நோக்கான், வளநகர் நோக்கான், வந்த காதலர் தம்மை நோக்கான், கடற்பெரும் சேனை நோக்கான், தாது அவிழ் கூந்தன் மாதர் தனித்தனி நோக்க தான் ஒரு பூதளம் என்னும் நங்கை தன்னையே நோக்கி. ஒரு புதுசு சொல்ல போறேன், இதுவரை எவனும் எழுதாத உரை. மாதரும் எவையும் நோக்கான், திசை அது வென்ற இடம் பார்க்கல. வளநகர் நோக்கான்ங்கிறான் கம்பன். வளநகர்னா எதுயா? இலங்கை. இலங்கையை இலங்கையை உருவாக்கி அமைத்து தந்தது யார்? மயன். மயன் மக யாரு? மண்டோதரி. வீரன் பாத்தீங்களா? தோத்து திரும்புற பொழுது எனக்கு என்ன தோணுது, நம்ம மாமன் கொடுத்த சீதனம் அல்லவா இலங்கை, அவன் மகளுக்கு துரோகம் பண்ணி இன்னொருத்த மனைவியை தூக்கி வைத்து வச்சதுனால அந்த தோல்வி வந்தது. அப்ப மாமன் கொடுத்த சீதன பொருளை பார்க்க வெட்கப்படுகிறான் வளநகர் நோக்கான்னு கம்பன். யாரும் எழுதல அந்த உரை. வந்த காதலர் தம்மை நோக்கான். அதுவரை அவனை தேடித்தான் பெண்கள். அந்த ராவண வாழ்க்கையை பாருங்க, அவனை தேடித்தான் பெண்கள் பூரா வந்த அந்த புறத்துல ஆயிரக்கணக்கில் அவனை காதலிச்சு அங்கேயே இருக்கிறாங்க. அவங்க வீட்டுல பிறந்த குழந்தைகள், அந்த குழந்தைகள்லாம் நின்று பாக்குறாங்க, என்னடா நம்ம அப்பா தோற்று வந்ததே இல்லையே, தோற்று வரானே என்னன்னு பாக்குறாங்க. அந்த குழந்தைகளை பாக்குற தாது அவிழ் கூந்தன் மாதர் தனித்தனி நோக்க. அவனை காதலிச்சு வந்த பெண்கள் அந்த புறத்துல அவ்வளவு பேர் நிக்கிறாங்களா? தூண்களுக்கு மறைவில பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர் அந்த பெண்கள் நிக்கிறாங்களா? அதுல ஒரு மிகப்பெரிய சிறப்பு செய்தி பாருங்க. தாதவிழ் கூந்தன் மாதர் மொத்தமா நிக்கிறாங்க ஆயிரம் பேரு, தனித்தனி நோக்கங்கிறான். எப்படி ஆயிரம் பேர் ஒன்னா நிக்கிறாங்களா, நான் தனித்தனியா பாக்குறாங்களா? எப்படின்னா வள்ளுவன்ட்ட போய் கேட்டா அது ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலர் கண்ணே உளங்கிறான். வள்ளுவர் கேட்டா வள்ளுவர் சொல்ல அதான்டா காதல். காதலர்கிட்ட இருக்கிற பெரிய கெட்டிக்காரத்தனமே மிகப்பெரிய திருவிழாவில, விழா கூட்டத்துல, இல்ல குடும்பத்துல நடக்கிற திருமணத்துல அவங்க எல்லாரும் எல்லாரோடையும் கலந்து நிற்பாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க, அது வேற எவனும் பார்க்க முடியாது.
அந்த பெண்களுக்கெல்லாம் என்ன நினைப்பான், எப்போதும் மண்டோதரிக்கு அந்த புறத்துல தானே படுத்திருக்கிறான், தோற்று வருகிற இப்பொழுதுதான் நம்ம தோல்ல சாட்சி இவனுக்கு ஆறுதல் சொல்லுவோமே. அவங்க எல்லாம் பார்க்காங்களாம், அவன் பூதலம் என்னும் நங்கை தன்னையே. அதுக்கு என்ன ஒரே எழுதியிருக்காங்க இதுவரை, தலையை குனிஞ்சிட்டு போனான். அப்படி இல்ல, பூமியை ஏன் பார்த்தான்னா, நீ சீதைன்னு ஒரு பெண்ணை பெறாம போயிருந்தா எனக்கு இந்த கேடு வருமா, அவளால் அல்லவா நான் அப்படி வீணா போயிட்டேன்னு பூதலம் என்னும் நங்கை. என்ன பூதலம் என்னும் நங்கை ஏன் போடுறான் கம்பன் நோக்கி. நான் என்ன பண்ண, அந்த காம வயப்பட்ட தலைவர்கள் அத்தனை பேருமே கேவலப்பட்டிருக்காங்க. நீங்க அதனாலதான் அடுத்தவனுக்கு புத்தி எங்க போது, வான் நகு மண்ணகு என்ன நெடு வைரத்தோளான் நான் நகு பகைஞரெல்லாம் நகுவர் என்று அதற்கு நானான் வேல் நகு நெடுங்கச் செவ்வாய் மெல்லியல் மிதிலை வந்த சானகி நகுவல் என்று அப்பமே நாணத்தால் சாம்புகின்றார். சிவனையும் பிரம்மாவையும் திருமாலையும் ஓட ஓட விரட்டின இந்திரன் விரட்டினா அத்தனை பேரையும் வென்று நின்றவன் யமனை கூற்றுவனை விரட்டியவன். அவன் ஆட்சிலாம் சிறந்த ஆட்சி. அரசவையில் இருந்தானா எல்லாரும் கும்பிட்டே தான் நிப்பானோ. நம்மள ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா தானே கும்பிடுவோம். ராவணன் ஆட்சியில அவன் இருந்தா எல்லாரும் இப்படியே தான் நிப்பாங்களே. எதுக்குன்னா திரும்பி பார்க்கும்போது கும்பிடாம இருந்தா தலையை எடுத்துருவானேன்னு. அது பிரம்மால இருந்து பிரம்மா தான் நாள் வச்சு கொடுப்பானா ஜாதகம்லாம் பார்த்து பக்கத்துல அவரு. அப்படி இருந்தவன் ஒரு பெண்ணின் விளைவாக எது நாணத்தால் அவமானப்படுகிறான். வாரணம் பொருத மார்பன் வரையினை எடுத்ததோட நாரத முனிவர் கேற்ப நயம்பட. சங்கீதத்துல ரெண்டு தான், ஒன்னு நாரத சங்கீதம், இன்னொன்னு அனுமத் சங்கீதம். ஒன்னு நாரதம் பாடணும், இல்லைன்னா அனுமான் பாடணும். அதனால நாரத முனிவர் கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மவுலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாழும். சங்கரன் கொடுத்த வாழை ஏன் போட வேண்டியது வந்து தெரியுதாயா? ஜடாயு என்கிற ஒரு மிகப்பெரிய பிரம்மச்சாரியை, ஒரு பறவை இனத்து வேந்தனை சங்கரன் வரமாக தந்த வாளால் இவன் வீழ்த்தினான் பாத்தீங்களா? அதனால அந்த வாளையும் இழந்துடுறான். ஜடாயுவை கொண்டிருக்க கூடாதுல சிவபக்தனை. அவ்வளவும் போட்டுட்டு போனதுதான் கம்பன் ரசனை. வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையே. தோல்வி வந்துட்டா மனுஷனுக்கு எல்லாம் போயிரும். சில பேர் சொல்லுவோம், அவளுக்கு என்னம்மா ரொம்ப வெற்றியிலே இருக்கிறவருக்கா பாத்தீங்களா, அவனுக்கு எந்த கவலையும் வராது. ஒரு தோல்வி வந்துருவீங்க, பிள்ளையாட்டே சண்டை போடுறானே, எத்தனை தேங்காய் உடைச்சிருப்பேன், நீ எல்லாம் ஒரு மனுஷனாங்கிறான். யார்ட்ட? பிள்ளையாட்ட. அவர் சொன்னாரு, ரொம்ப சௌரியம்லாம் வரும்போது ஒரு நாள் கூட என்கிட்ட வந்து சொல்லலைடா, சங்கடம் வந்தவனே மட்டும் சொல்றியே, என்னத்தான் சௌரியம் வரும்போது சொல்லிருக்கணும்ல, எனக்கு இவ்வளவு வசதி வந்திருக்கு, வாய்ப்பு வந்திருக்கு, நீ தான் கொடுத்த, எவனா சொல்றானா? அப்போ கண்ணதாசன் ரசிச்சிருக்காரு பாருங்க. தசமுகனை பாடுங்கால் தன்னை பெற்று வளர்த்த திசை முகத்தை மறக்காமல் சிறப்பாக பாடுகிறது. எப்படி ஆள் அவன் ராவணன், சுத்தமான வீரன். அதனால ராமன் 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 எதிர் என்னங்கய்யா, ராமன் எதிர நிக்கிறான், போர் புரியுறான். இவன் என்ன ஆயிடுறான் பாருங்க. சீதையை காதலிச்சது மறந்து போய் ராவணன் வந்து ராமனை காதலிக்கிறான். நீ எல்லாரும் சீதையை காதலிச்ச ராவணனை தான் பார்த்திருப்பீங்க. கம்பன் பாக்குறான், ராமனை காதலிக்கிறான். யாரு? ராவணன். எப்படி ராவணன் இவன் போர் புரிகிற நேர்த்தி எல்லாம் பார்த்துட்டு மனசுக்குள்ள நினைக்கிறானா, சீதை இந்த உப்பரியிலிருந்து இவனை பார்த்திருப்பான், அப்புறம் வில் முறிக்கும் போது பார்த்திருப்பான், கூட வாழ்ந்திருப்பான், பர்ணசாலையில காட்டுல வாழ்ந்திருப்பா. ஆனா முழுசா இவன் போர் புரியறத சீதை பார்த்திருக்காளான்னு நினைக்கிறான் ராவணன். ஐயோ பார்க்காம விட்டுட்டாளேங்கிறான். அப்புறம் அதுல ஒரு சங்கடம் வருது அவனுக்கு. அப்படி பார்த்திருந்தான்னா மன்மதனை நம்ம எல்லாம் சீதை நாயின்லாம் நினைப்பாங்கிறான். எப்படி ராமன் ராமனை ரசி நல்ல வீரன் தான் ரசிப்பான். எதிரில் நிக்கிறவன எதிரிய பூரா எதிர எவனுமே இருக்கக்கூடாது, ஒழிச்சிடணும்னு நினைக்கவே மாட்டான் நல்ல வீரன். அதனால ரசிக்கிறான் ராமனை. போயினி தெரிவதன்னே பொறையினால் உலகம் போற்றும் வேயன தகைய தோழி ராகவன் மேனி நோக்கில் தீயன கொடிய வீர சேவகச் செய்கை காணி நாயன தகுதும் என்றே காமனும் நாமும் எல்லாம். இப்ப நான் போய் ராவணட்ட கேட்டேன், சொன்னது நல்லா தான் இருக்கு, நீ தூக்கிட்டு வந்த நீ பண்ண ஒன்ன நாயின்னு சொன்னா சரி, உனக்கு முன்னால எதுக்குடா மன்மதன நாய்ங்கிற, அவனை முதல்ல சொல்லி உன்னையே ரெண்டாவது சொன்னேன்னா அந்த நாய் காமிச்சு தானே இந்த நாய் பார்த்ததுன்னு. நீங்க மன்மதன் காட்டாம நான் எப்படா சீதையை பார்த்துப்பேன்? அந்த மன்மதனுடைய பானங்களின் மீது எய்யப்படாமல் இருந்தால் கற்றவர் ஞானம் என்றே காமத்தை கடக்கலாமோங்கிற நிலைமைக்கு நான் வந்திருப்பேனா? அது அப்ப ராவணனை கம்பன் படிச்சிருக்காரு கண்ணதாசன், படிக்காம அவரு சொல்வாரா? அப்ப இன்னொரு இன்னொரு சொல்ல வர்றார். அண்ணனோடு தம்பியர் நாளோடு ஐந்தாகி ஆறேழு மாகின்ற கூறி என்னை ஆளுகின்றான் மூளையிலே ஏறி. அது அவர் அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட சங்கடங்கள், அண்ணன் தம்பி பிரச்சனைகள் ஒன்னும் சரியில்லை. பட் இவன் என்னடா ஒரு வேடனை தனக்கு தம்பியா சேர்த்துக்கிறான், ஒரு குரங்க தனக்கு தம்பியா சேர்த்துக்கிறான், ஒரு அரக்கனை தனக்கு சொல்றான். குகனோடும் ஐவரானோ முன்பு பின் குன்று சொல்வான் மகனோடும் அறுவரானோ எம்முழை அன்பின் வந்த அகனமர் காதலையே நின்னோடும் எழுவரானோ புகனரும் காணம் தந்து புதல்வரால் பொலிந்தான் உந்தை. ரசிக்காம கவிஞருக்கு வருமா அது? எப்படி என்ன செய்தி ராமன் சொல்றார்? என்ன காட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன், ஒரு மகனை ஒரு மகனை இழந்து விட்டோம் என்றல்லவா என் தந்தை இறந்து விட்டான். அவன் உயிரோடு இருந்திருந்தால் இன்னும் மூன்று மகன்கள் சேர்ந்து தனக்கு கிடைத்திருப்பார்கள் என்று தெரியாமலேயே என் தந்தை இறந்துட்டானேங்கிறான். என்ன ஒருத்தனை இழந்திருந்தாலும் இறந்து போயிட்டார் தசரதன். உயிரோடு இருந்தா நீங்க மூணு பேரும் கிடைச்சிருப்பீங்களேங்கிறார். அதுல ஒரு சிறப்பு, குகன் ஒருத்தன் தான் இவருக்கு தன் நாட்டை கொடுத்தான். சிருங்கி பேரத்து இல்லைங்களாயா, நீங்க எங்கேயும் போறீங்க ஏன் நாட்டை ஆளுங்கன்னா. மத்தவங்க பூரா இவன்ட்ட வந்து நாடு கேட்டான்.
சுக்ரீவன் கேட்கல, விபீஷணன் கேட்டா கொடுத்தாரு. அதுல இன்னொரு செய்தி மறந்துடாங்க, வரிசையா இவர் தம்பிமாருக்கு பூரா நாடு கொடுத்த ஆளா இருக்கிறார். அதனாலதான் இவர் என்ன சொல்றாரு, ஆடுகிறான் மூளையிலே ஏறிங்கிறார். தம்பிக்கு விட்டு கொடுக்கிற மாதிரி அண்ணன்களை நான் பார்த்ததே இல்லையே, இந்த அண்ணன் என்னடா வரிசையா தம்பிகளுக்கு விட்டு கொடுத்திருக்காங்க, பரதன்ல இருந்து விபீஷணன் வர. அப்புறம் இன்னொரு செய்தி, ஒரு ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு. பரதனை நீக்கிட்டார்ல தசரதன், அப்ப கடைசியில தானே தீ எழுந்து நீ துறந்த தெய்வமும் தம்பியும் தெய்வ தெய்வமும் மகனும் தாயும் தம்பியும் மா மரம் தானு கேட்கிறார்ல இவரு தசரதன்ட்ட. அப்ப எப்படி பரதன் இந்த எண்ணிக்கைக்குள்ள வந்தான்? அவனை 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 அகற்றி தானே வச்சிருக்கணும். அந்த அந்த பாட்டுல ராமனை அகற்றி கம்பன் பிழை கம்பன் பிழை செய்துட்டானா தெரியல, ஒரு ஆராய்ச்சி வருது. இதை சொல்றாரு, மூளையிலே ஏறி தென்னிலங்கை சோலையிலே அனுமனிடம் சீதை சொன்ன வாசகத்தை பார்த்து நான் துள்ளிவிட்டேன் மேனியெல்லாம் வேர்த்து. நீங்க ராமனை விட சீதை மிகச்சிறந்தவள்னு அனுமன் கண்டுகொள்ளுகிற இடமே அசோகவனம் தான். ஏன்னா இவர் புலம்புதாரு சீதையை பிரிஞ்சிட்டு. மரத்தை பார்த்து ஆள்றாரு, மலரை பார்த்து ஆள்றாரு, மேகத்தை பார்த்து ஆள்றாரு, நதியை பார்த்து ஆள்றாரு. எனக்கு சீதையை தேடுதே தேடுதே சீதையை மறக்க முடியலங்கிறார். இவனுக்கு என்ன ஆச்சரியம், அங்க பாக்குற அவன் இந்த நினைவே இல்லை. அது ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய அரக்கண்ட மாட்டிட்டு அவனுக்கு புத்தி சொல்றவளா நிக்கிறாங்க. அனுமன் பார்க்கிற காட்சியை மேருவை உருவ வேண்டின், விண்புழந்து ஏக வேண்டின், ஈரேழு புவனம் யாவும் முற்றிட வேண்டின், ஆரியன் பகழி உள்ளது அறிந்தும் அறிவிலாதோய் அறிந்தும் அறிவிலாதோய் சீரிய சொல்லி நின்றாய் தலை பத்தும் சிந்துவாயோங்கிறான். நம்ம என்னமோ nellai சிந்துற மாதிரி பொரிய சிந்துற மாதிரி தலை பத்து தலையும் நீ சிந்த போறடா எங்க ராமனை எதிர்த்து. அனுமன் கவனிக்கிறான். இதுவர் சொல்றாரு, பார்த்து என் மேனியெல்லாம் வேர்த்ததுங்கிறார். யாரு? கவிஞர். காரணம் என்ன தெரியுமா? அந்த பொண்ணு இன்னொரு செய்தி சொல்லாதான் ரொம்ப சிறப்பான செய்தி. அல்லல் மாக்கள் இலங்கையதாகுமோ எல்லை நீத்தை உலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன், தூயவன் வில்லின் ஆற்றிற்கும் ஆசென்று வீசினேன். அது என்ன செய்தி? சீதை தூக்கிட்டு போயிட்டான் ராவணன். ராமனும் லட்சுமணனும் காட்டுல வராங்க. சடாயு விழுந்து கிடக்கிறாரு. சடாயு சொல்றாரு, ராவணன் தாண்டா தூக்கிட்டு போனா நான் பார்த்தேன் அப்படின்னு சடாயு சொல்றாரு. உடனே ராமன் என்ன பண்ணார் தெரியுமா? அம்பை எடுத்தார், நாண பூட்டினார், உலகத்தை அழிக்க போறேங்கிறாரு. அப்ப ஜடாயு சிரிச்சுட்டே கேட்கிறாரு, உலகத்தை அழிக்க போறேங்கிறார். ஏன்னா ஜடாயும் தசரதனும் இவன் உயிர் அவன் உடல். அதனாலதான் ஜடாயு ஒரு கேள்வி கேட்பான், ஏண்டா உயிரை கீழே விட்டுட்டு உடம்பு மேல போகுமான்னு கேட்கிறான். தசரதன் இறந்துட்டாருன்னு கேட்ட உடனே அவன் தான் உடம்புன்னா என்ன உயிர்னா உயிர் கீழே இருக்கிற உடம்பு எப்படி மேல போச்சு?
ராமன் கேட்கிறார். ராமன் கொன்னுருவேங்கிறாரு. மறந்துடாதீங்க. இவன் என்ன சொல்றா? அல்லல் மாக்கள் இலங்கையதாகுமோ எல்லை நீத்தை உலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன். ஆனா என் பண்ணல தெரியுமா, நான் பண்ணக்கூடாது. உணர்ச்சி வசப்படுவது கோபப்படுவது எனக்கு உரிய செயல் அல்ல. அவன் வந்து வென்றெடுக்கணும் நான் இருக்கிறேன். ஆனா இவர் என்ன பண்றாரு? பூட்டிட்டார். சடாயு கேட்டாரு, வம்பிழை கொங்கை வஞ்சி வனத்திடை தமிழ் வைய கொம்பிளை மானின் பின் போய் குலப்பழி கூட்டிக் கொண்டீர் அம்பிழை வடிவில் செங்கன் நாயன் மீர் ஆயங்காலை உம்பிழை என்பதெல்லாம் உலகத்தார் பழையும் உண்டோ. ஜடாயுவெல்லாம் நம்ம நாட்டுல இருக்கிற பெரிய மனுஷங்க பார்க்கணும். ஐயா நாவன்னா ஐயா இருக்காங்க, அவங்க யார் தப்புனாலும் சொல்லிடுவாங்க. அப்படி ஆட்கள் வேணும் நாட்டு. யார் தப்புனாலும் பெரிய மனுஷன் குற்றம்னு சொல்ல மாட்டேங்கிறானே, சொல்லணும்ல. ஜடாயு சொல்றான் பாத்தீங்களா? ஜடாயு ஏ இங்க வாடா, ராமன்ட்ட சொல்றான், பொம்பளை பிள்ளை ஏன்டா காட்டு கூட்டு வந்த? வம்பிளை கொங்கை வஞ்சி வனத்திடைத்த கூட்டு வந்துட்ட. பொம்பளை பிள்ளை கூட்டு வந்துட்டு அவளை பத்திரமா பாத்துக்கணும்ல. கொம்பிளை மானின் பின் போய் குலப்பழி கூட்டிக் கொண்டீர். பொன்மான் உலகத்துல எங்கேயாவது உண்டாடா? பொம்பளை பிள்ளைய கொண்டு காட்டை வச்சுட்டு கிறுக்க மாதிரி அது பின்னால போயிருக்கியே, குலப்பழி கூட்டிக் கொண்டீர். சென்னை கம்பன் கழகத்துல ஒரு பெரிய அறிஞர் பேசுறார். அவருக்கு இலக்கிய சுடர், இலக்கிய பேரொளி, கம்பன் கம்பனில் மன்னன்லாம் சொல்றானுங்க மெட்ராஸ்ல. அவர் இந்த பாட்டை சொன்னார். நான் உடனே இதுல ஏதாவது சிறப்பான செய்தி இருந்தா சொல்லுங்களேன்ட்டு. அப்புறம் பத்து வருஷமா எனக்கு அவருக்கும் பகை. என்ன அத்தனை பட்டத்தோட இருக்கிறவர் நம்ம கேள்வி கேட்கலாமா? என்ன ஐயா ஜமீன்தார் ஐயா தப்பா கேட்டுவிட்டேனா? நம்ம தலைவரா இருந்தா அது ஒரு சங்கடம். குலப்பழி கூட்டி கொண்டீன்னு போடுவானா கம்பன்? எதுக்கு சொல்றான் கம்பன்? இந்த சிரவணகுமாரன் ஒரு முனிகுமாரன் இருந்தான். தாயும் தந்தை இருவருக்கும் கண் தெரியாது. குவளையில தண்ணீர் முகந்தெடுக்க வந்தான். யானை துதிக்கையிலே தண்ணீர் முகந்தெடுப்பதும் குவளையிலே தண்ணீர் முகந்தெடுப்பதற்குமான ஒலி அளவின் வேறுபாடு ஒரு சக்கரவர்த்திக்கு தெரிஞ்சிருக்கணும். வில்வித்த தெரிஞ்சவனுக்கு. உங்க அப்பா அப்படிதாண்டா அவசரமா அம்ப போட்டு அந்த பையனை கொன்னுட்டான். அவன் எப்படி குவளையில் எடுக்கப்படுகிற நீர் யானையின் துதிக்கையில் எடுக்கப்படுகிறது என்று ஒரு முட்டாள்தனத்தில் அம்பையில் அவனை கொண்டானோ, அதுபோல் பொன்மான் என்று ஒன்று கிடையாது என்கிற அறிவில்லாமல் முட்டாளாக நீயும் போய் அவன் ஒரு பழி சேர்த்தான், நீ குலப்பழி கூட்டிக் கொண்டாய்ங்கிறான். குலப்பழி கூட்டிக் கொண்டீர். அம்பிளை வரிவில் செங்கன் நாயன் நீர் ஆயும் காலை. அதான் பெரிய மனுஷன். யாருன்னு பாக்குற, எப்பொருள் யார் யார் வாய் கேட்கணும், எப்பொருள் எத்தன்மை தாயின். அதான வள்ளுவன் சொல்றான். ஜடாயு சொல்ல உம்பிழை என்பதல்ல பண்ணது நீ தப்பு, என்னடா உலகத்தை அழிப்பேங்கிறேன். என்ன செய்தி பாருங்க. ஆனா அந்த பொண்ணு என்ன சொல்றா? ஏய் ஹனுமன், உங்க ஐயாலாம் இங்க வர வேண்டாம்டா, நானே உலகத்தை அழிச்சிருவேன், தேவையில்லை. ஆனால் நான் அழிச்சிட்டு வந்தேன்னு வச்சுக்க, அந்த ஆளுக்கு என்னடா மரியாதைங்கிறான். இல்ல சில பேர் கேட்கிறான், அவதான பொன்மான் பின்னால போக சொன்னா அவ சொல்லுவாயா பொண்டாட்டி, நமக்கு அறிவு எங்க போச்சு? பொண்டாட்டி சொல்லத்தான் செய்வா, பிரிச்சு வாங்கும்பா, வாங்கலாம், ரெண்டு மாசம் கட்டினா தூக்கிட்டு போயிருவான்ல. நீங்க வாங்காம மரியாதையோடு இருப்பது பெருசா, வாங்கி பெயரை சேர்த்து வைத்தது ஏனெனிலோ தெய்வமே தர்மத்தை தேடுவதாம் என்பதனால். எப்படி படிச்சிருக்காரு. தெய்வமே தர்மத்தை பொய்மானை தேடி புறம்போன ராமனுக்கு. ஏன் புறம் போன ஒரு வார்த்தை போடுறாரு? இவனை நம்பித்தானே அவ கூட வந்தான். இவனை நம்பி அவள் வந்தா, லட்சுமணன் அவனா வந்தான். இவனை நம்பி வந்த பெண், இவனை இவனை நம்பி வந்தவன், இவனை நம்பி மாலையிட்டவள் அவளை விட்டுட்டு போயிருக்கலாமா அந்த பொன்மானுக்கு பின்னால? நம்மள பல பேர் அப்படித்தானே அமெரிக்கா அமெரிக்கான்னு பொன்மானுக்கு போயிட்டு இங்க விட்டுட்டு போயிடுறானுங்க. பூரா என்னன்னா my son is there in States, உங்க டாக்டர்லாம் she is here. இது என்ன வாழ்க்கை இது? இது கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாமே. இவ்வளவு கல்யாணம் பண்ணி இங்க விட்டாம அமெரிக்கால போய் சம்பாதிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்து அவனுக்கு இளமை போய் இவளுக்கு வளமை போய் அப்புறம் வாழ்நாள் பூரா சண்டை. என்ன சபா ஐயா, இந்த ஊர்ல வாழ்ந்துட முடியாத மகிழ்ச்சியா நம்ம எல்லாம் வாழலையா? இதானே அது பொன்மானை தேடி ராமன் போய் மாட்டிக்கிட்டானே. ராமனே மாட்டிக்கிட்டான். அப்புறம் எவனாவது ராவணன் வந்து தூக்கிட்டு தான் போவான், அசோகவனம் தான் போற தேடத்தான் செய்யணும், சண்டை தான் போடணும், சச்சரவு தான் ஆகும். வாழ்க்கைக்காகத்தான் அதை எழுதியிருக்காங்க.